Super, thank you ராஜா. சமைக்க இஷ்டம் இல்லை, சாப்பிட இஷ்டம் இல்லை, தோணலை. இஷ்டமில்லா இஷ்டமில்லா அப்படிங்கிற மாதிரி. மெம்பர்ஷிப் என்ன ஸ்பெஷல்? ஜாயின் பண்ணி தாம்மா பார்க்கணும். ஹாய் அக்கா, என்ன தெரியுமா? தெரியாதேம்மா. ஹாய் அக்கா, வாங்க. கடல், ஐயோ கடல், நீங்களா? எவ்வளோ நாள் கழிச்சு நீங்களாம் என் லைஃபுக்கு வரலாமா? நீங்கள் எப்படிப்பட்ட ஆள்? என்ன ஆச்சுப்பா? தூக்கம் தூக்கமாக வருது பிரதீப்பு. மெம்பர்ஷிப் லைவ் எப்போ ஜாயின் பண்ண வரேன். ஆறாவது லைக். How are you அக்கா? நல்லா இருக்கேன் கடல். எனக்கு ஒரு டவுட்டு, நீங்கள் பையனா பொண்ணா? நான் இன்னும் சாப்பிடல, இன்னும் சமைக்கலை. ஹாய் அம்மு. கறியெல்லாம் எடுக்கலாமா இன்னைக்கு? ஜாயின் பண்ணிருங்க. ஓகே பிரதீப். அக்கா பொண்ணு தான் நான். அப்படியா? நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? Sai Prakash hi. Hi Manimuthu. 1001 டம்ளைனுக்கு மாறினுங்க. அக்கா என்ன லஞ்சு? ஹோட்டலுக்கு போகலான்னு தோணுது, அதனால தான் சாரி கட்டி உட்காந்துருக்கேன். பார்ப்போம். ஆன்ட்டி மெம்பர்ஷிப்பில் என்ன ஸ்பெஷல்? ஜாயின் பண்ணி வந்து பாருங்கள் என்ன ஸ்பெஷல் அப்படின்ட்டு. ஹாய் அக்கா, லைவ் இருக்கா? இன்னைக்கு ஜாயின் பண்ணா. நோ சேனல் அக்கா. Okay okay. Loganathan hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போயிட்டு வாங்கக்கா. போகிறது பிரச்சனை இல்லை, பணம் தான் வேணுமே. Please like and subscribe. Thank you. கடல் லவங்க லைவ் லைவ் போட்டாரா? கம்பத்து. ஹாய் செல்லம் பாலா. Love you Prakash. Membership live எப்போ? ஹாய் கடல், இன்னைக்கு ஜாயின் பண்ணா வரேன். அக்கா நான் உங்கள் ஊர் தான், எவ்வளோ தடவை சொல்ல? சிவா, நீங்கள் ஒரு ஆள் மட்டும் வரதில்லை, சிவான்னு சொல்லிட்டு நிறைய சிவா வராங்க. நான் எப்படி கண்டுபிடிக்க நீ தான் எங்கள் ஊர் அப்படின்ட்டு. சாப்பிட்டியா? இன்னும் சமைக்கலமா. அக்கா வீட்டில் எல்லாம் நலமா? எல்லோரும் நல்லா இருக்காங்க. இங்கு நலம் அங்கு நலமா? அலாரம் சூப்பர் சாட் வந்தோன் சாமான் எல்லாம் கேட்டாங்களா? புரியலையே அக்கா. சரி, சிந்து சிந்து அனுப்புன சேரீ கடல், சிந்துமா அனுப்புன சேரீ தான் இது. இன்னொரு சேரீ இருக்கு. நீங்களும் படித்த ஸ்கூல் தான்னு சொன்னீங்களே. இல்லையே சிவா, நீ எந்த ஸ்கூலில் படித்த?
ஆல்ரெ வெரி குட் அக்கா. Okay okay. Aunty சூப்பராக இருக்கீங்க. Thank you அக்கா. ஹாய். மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. 1199 ஜாயின் பண்ணிட்டு வாங்க, போகலாம். சீக்கிரம் ஜாயின் பண்ணீங்கன்னா சீக்கிரம் போகலாம். 1 மணிக்கு மெம்பர்ஷிப் லைவ். என் வீட்டில் இரவு, அங்கே இரவா, என்ன பகலா, எனக்கும் மயக்கம். சாரிம்மா, கமெண்ட் வரலைன்னு உட்காந்துக்கிட்டே இருக்கேன். கச்சை கட்டில தாம்மா நான் உன்னை பார்த்ததே இல்லை. சூப்பர் லோகேஷ் திருமூர்த்தி, என்னடே நேற்று இப்படி பண்ணிட்ட. அலங்காநல்லூர் அப்படியா? Super super Anukumar. Gold எப்போ ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு ஆள் ஜாயின் பண்ணால் லைவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு வரேன். என்னத்தினாலும் கையை வச்சுட்டு சும்மா இருக்கிறதுல என்னத்தினாலும் ஒன்று தொட்டு விட்டுறது. கோல்டில் ரெண்டு பேர் ஜாயின் பண்ணால் உடனே லைவ் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுவேன். கோல்டு மெம்பர்ஷிப் இருக்குது, ரெண்டு பேர் ஜாயின் பண்ணால் மட்டுமே போதும், உடனே ஆஃப் பண்ணி வச்சுட்டு வந்துடுவேன். ஹாய் கண்ணன் செல்வி, ஹாய் ஹாய் பாலாஜி, எப்படி இருக்கீங்க?